மிகவும் நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்க தண்ணீர் கொடுத்ததாக கனவு கண்டார். காலையில எழுந்து பார்த்ததும் அந்த பெண்மணியுடைய நோய் சரியாயிருச்சு. அவ பூரணமாக குணமடைந்தாள். இது போன்ற விஷயங்கள் வாட்ஸ்அப்ல பரவுறது, இது உண்மையா? இதை பற்றின விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பாருங்க. இதுலேயே உங்களுக்கு உண்டான விளக்கம் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, என்னன்னாக்கா வாட்ஸ்அப்ல இப்பெல்லாம் வந்து ஒரு forward message வருது. அதாவது இந்த மெசேஜை இத்தனை பர்சன்ஸுக்கு இத்தனை மணி நேரத்துக்குள்ள நீங்க அனுப்புங்க, அப்படி அனுப்பல அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் வரும், நீங்க இதை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க, புறக்கணிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் எல்லாம் வருது இல்ல, இதெல்லாம் உண்மையா? இதை நம்ம கண்டிப்பா செஞ்சாகணுமா? இதுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்குண்டான விளக்கத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதிரியான forward message அவங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் இன்னும் உங்களுக்கும் இன்னும் நம்மள எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ எனக்கு வந்த ஒரு forward மெசேஜ உங்களுக்கு நான் படிக்கிறேன். சோ அதுல இருந்தே நம்ம பகுத்தறிவு இருக்கக்கூடிய நம்ம இது உண்மையா பொய்யா, இதை நம்பலாமா நம்ப கூடாதா அப்படிங்கறத நம்ம ஈஸியாவே நம்ம இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதாவது ஃபர்ஸ்ட் அந்த forward message என்னன்னாக்கா, இது அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு வந்த மெசேஜ் ஒரு நபர்கிட்ட இருந்து வந்திருக்குது. அதாவது எட்டு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள தயவு செஞ்சு இதை படியுங்கள், நகைச்சுவையாக அல்ல. ஆரம்பத்திலேயே இது நகைச்சுவையாக தான் இருக்க போகுது அப்படிங்கறத அவங்க நகைச்சுவையாக இல்லைங்கிறத ஸ்டார்டிங்லேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகே, மேல என்ன சொல்லிருக்காங்க அப்படிங்கறத பாப்போம். நீங்கள் ஏதோ சிரமப்படுவதை அல்லாஹ் பார்த்திருக்கின்றான், முடிந்தது என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு ஆசீர்வாதம் உங்கள் வழியில் வருகிறது, நீங்கள் அல்லாஹ்வை நம்பினால் இந்த செய்தியை அனுப்புங்கள் மற்றும் தயவு செஞ்சு புறக்கணிக்காதீர்கள். நீங்கள் சோதிக்கப்படுகிறீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு சாதகமாக இன்றிரவு இரண்டு விஷயங்களை சரி செய்ய போகிறான். நீங்கள் அல்லாஹ்வை நம்பினால் அனைத்தையும் கைவிட்டு விடுங்கள். நாளை உங்கள் வாழ்வின் சிறந்த நாளாக அமையும். இந்த சங்கிலியை உடைக்காதீர்கள். இதை பத்து நிமிடத்தில் பதினான்கு நண்பர்களுக்கு அனுப்புங்கள். நீங்கள் முஸ்லீமாக இல்லாவிட்டால் திறக்க வேண்டாம். இது ஒரு உண்மை கதை. மிகவும் நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்ததாக கனவு கண்டார். அவள் காலையில் எழுந்ததும் அவள் நன்றாக பெற்று ஆரோக்கியமாகவும் நன்றாகவும் குணமாகவும் இருந்தாள். அவள் மேசையின் ஓரத்தில் முஹம்மது அல்லாஹ்வின் உண்மையான தூதர் என்று எழுதப்பட்டிருந்த ஒரு காகிதத்தை கண்டாள். அதனால் தனக்கு நடந்ததை மக்களிடம் கூறினாள். அந்த பெண்ணின் கதையை கேட்ட ஒரு அதிகாரி அதை பதிமூன்று பேருக்கு குறுஞ்செய்தி மூலம் அனுப்பினார். அவருக்கு உடனடியாக வேலையில் பதவி உயர்வு கிடைத்தது. உரையை பெற்ற மற்றொரு நபர் செய்தியை உடனடியாக நீக்கிவிட்டார். மேலும் அவர் பதிமூன்று நாட்களுக்கு பெரும் இழப்பை சந்தித்தார். தயவு செய்து இந்த செய்தியை பதிமூன்று பேருக்கு அனுப்புங்கள் மற்றும் உங்களுக்கு என்ன நல்லது நடக்கிறது என்று பாருங்கள். தயவு செய்து இந்த செய்தியை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அல்லாஹ் எப்படி அற்புதங்களை செய்வான் என்பதை பாருங்கள். நீங்கள் நம்புவதால் அவ்வளவுதான் தேவை. நீங்கள் பதினாறு பேருக்கு திஸ் கலிமாவை அனுப்பினால் எனக்கும் கூட நீங்கள் நல்ல செய்தியை கேட்பீர் பன்னெண்டு மணி நேரத்திற்குள். இது நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு எனக்கு இந்த ஒரு forward message அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்துச்சு. இதே செய்தி திரும்பவும் வேற ஒரு நபர்கிட்டேந்து இதே கதை, இதே விஷயங்கள், இதே forward message வேற ஒரு நபரிடமிருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே விஷயம் திரும்பவும் ஃபார்வர்ட் ஆகி நமக்கு திரும்பவும் இதே மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. சோ ஆக மொத்தத்துல ஒரே விஷயத்த பல வருஷமாக, பல மாதங்களாக, பல நாட்களாக இந்த மாதிரியாக ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படிங்கறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த கதையில இருந்து நம்ம சில விஷயங்கள் புரிஞ்சுக்குவோம். அதாவது நீங்கள் ஏதோ சிரமப்படுவதை அல்லாஹ் பார்த்திருக்கின்றான். ஓகே, கண்டிப்பா நம்ம சிரமப்படுறது, நம்ம சந்தோஷப்படுறது எல்லாத்தையும் அல்லாஹ் ஒருவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். முடிந்தது என்று அல்லாஹ் கூறுகின்றான். முடிந்தது என்று எந்த விதத்துல இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்றது மூலியமா இது முடிஞ்சிருச்சு, உங்க நம்மளுடைய கஷ்டம் தீர்ந்துருச்சு அப்படின்னு நம்மளுக்கு அல்லாஹ் தெரியப்படுத்துறானா? சரி, ஒரு ஆசீர்வாதம் உங்கள் வழியில் வருகிறது, நீங்கள் அல்லாஹ்வை நம்பினால் இந்த செய்தியை அனுப்புங்கள். இந்த செய்தியை அனுப்பிதான் நம்ம அல்லாஹ்வை நம்புறோம் அப்படிங்கறத நம்ம உறுதி செய்யணுமா? இல்ல இந்த செய்தியை நம்ம அனுப்பல அப்படின்னாக்கா நம்ம அல்லாஹ்வை நம்பலன்னு அர்த்தம் ஆயிடுமா? சரி, மேலும் நீங்கள் சோதிக்கப்படுகிறீர்கள். எப்படி இந்த மெசேஜ நாங்க ஃபார்வர்ட் பண்றோமா பண்ணலையா அப்படின்னு சோதிக்கப்படுறோமா? சோதனைங்கிறது ஏதோ எவ்வளவோ விஷயத்துல எவ்வளவோ ரூபத்துல நமக்கு வருது, அதெல்லாமே நம்மளால சமாளிக்க முடியல. இந்த forward message மூலியமாவா நம்மளுக்கு ஒரு சோதனை வரப்போகுது? சரி, ஓகே. இன்று இரவு இரண்டு விஷயங்களை சரி செய்ய போகிறான். நமக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனையில எந்த ஒரு ரெண்டு விஷயத்தை சரி செய்ய போகிறான் அப்படிங்க, அது என்ன ஒரு ரெண்டு விஷயம், அது என்ன குறிப்பிட்டு ரெண்டு விஷயங்கள் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு ஒண்ணுமே விளங்கல. மேலும் இந்த செய்தியை நீங்க ஃபார்வர்ட் செஞ்சீங்கன்னாக்கா நாளைக்கு விடிய போற பொழுது உங்களுக்கு சிறந்த நாளாக அமையும். அதாவது நம்ம செய்யக்கூடிய நல்லமல்களை கொண்டும் அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை கொண்டும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நாளைய நாள் நமக்கு எப்படி அமையுங்கிறது அல்லாஹ் ஒருவன் மட்டுமே தான் அறிஞ்ச விஷயமே தவிர, இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிட்டு நம்ம படுத்துட்டோம் அப்படின்னாக்கா நாளைக்கு பொழுது நமக்கு நல்லா விடிஞ்சிரும் அப்படிங்கிறது நம்புறதெல்லாம் இதெல்லாம் கூட ஒரு ஷிர்கான விஷயம்தான். நீங்கள் முஸ்லீமாக இல்லாவிட்டால் திறக்க வேண்டாம் அப்படின்னாக்கா இந்த விஷயத்த திறக்கிறத வச்சியும் திறக்காம இருக்கிறத வச்சியும் ஃபார்வர்ட் பண்றதை வச்சும் ஃபார்வர்ட் பண்ணாம இருக்கிறத வச்சியுமா ஒரு நபரை முஸ்லீமா இல்லையான்னு தீர்மானிக்க முடியும்? என்ன ஒரு முட்டாள்தனம். அப்புறம் இந்த ஒரு கதையை பார்த்தோம்னாக்கா மிகவும் நோய்வாய்ப்பட்ட, அதுவும் மிகவும் நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண்ணுடைய கனவுல வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுத்ததாக கனவு கண்டதாக அந்த பெண்மணி சொல்றாங்க. அவங்க கனவுல கண்டது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அப்படிங்கிறது அந்த பெண் எப்படி வந்து கணிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுவும் இந்த தண்ணீர் குடிச்சதுனால அவங்களுடைய நோய் சரியாயிருச்சு அப்படின்ட்டு அவங்க நம்புறது அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட அவங்க காலையில எழுந்தோடனேயே அவங்க குணமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அல்லாஹுடைய பொருத்தத்தினால மட்டும்தான் அந்த பெண்மணி குணமாயிருக்குவாங்களே தவிர, அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, அவங்களுடைய மேஜையுடைய ஓரத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயம் எழுதப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த அதாவது நைட்டு கனவுல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வந்து இவங்களுக்கு தண்ணீர் குடிச்சிட்டு குடுத்துட்டு போன மாதிரியும், அந்த மேஜையில இந்த விஷயம் எழுதி அவங்க யாரோ வச்சுட்டு போன மாதிரியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன் நம்ம வீட்டுல ஒரு இஸ்லாமிய வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளுக்கு கூட நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்த்துக்கிட்டு நம்மளுக்கு அந்த குழந்தைங்களுக்கு கூட தெரிஞ்ச விஷயம். சோ இந்த விஷயம் ஒரு பேப்பர்ல எழுதி இருந்துச்சு. யாரு வேணாலும் ஒரு குழந்தைங்க கூட அதை எழுதி வச்சிருந்திருக்கலாம். அதாவது இப்படிலாம் நடந்ததுனால அந்த பெண்மணிக்கு வந்து ஆஹ் அவங்களுடைய நோய் வந்து குணமாயிருச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட, எந்த ஒரு விஷயத்துல வந்து எதை எதை கொண்டு இதெல்லாம் நம்புறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த விஷயத்த போயிட்டு அந்த பெண்மணி ஒரு அதிகாரி கிட்ட சொல்றாங்களாம். உடனே வந்து அவங்க இந்த விஷயத்த கரெக்டா எண்ணி பதிமூணு பேருக்கு அனுப்புனதுனால அந்த அதிகாரிக்கு வந்து உடனடியாக வேலையில வந்து பதவி உயர்வு கிடைச்சுதான். அது ஏன் அவங்க பதிமூணு பேருக்கு தான் அனுப்புனாங்க? பதிமூணு பேருக்கு அனுப்பிட்டதுனால அவங்களுக்கு வந்து பதவியில பதவி உயர்வு கிடைச்சிருச்சா? இது அல்லாஹுடைய நாட்டம் இல்லாம அந்த அந்த விஷயத்த அந்த பெண்மணி சொன்ன இந்த விஷயத்த பதிமூணு பேருக்கு அனுப்புனதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வேலையில வந்து பதவி உயர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போது, அப்ப அந்த இடத்துல அல்லாஹ் இல்லையா? அல்லாஹுடைய பொருத்தம் இல்லையா? அல்லாஹுடைய நாட்டம் எதுவுமே இல்லையா அவங்களுக்கு? இதெல்லாமே அவங்க செஞ்சதுனால அவங்களுக்கு தன்னால இதெல்லாம் நடந்துருச்சா? சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. அதுவும் இன்னொரு நபர் இதை புறக்கணிச்சதுனால அவங்க வந்து பதிமூணு நாட்களுக்கு ரொம்பவுமே இழப்ப சந்திச்சாங்களாம். அவங்களுடைய கஷ்டம் ஏற்படுறது வந்து அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல ஏதோ ஒரு சோதனை ஏற்படுத்தியிருக்கான், சோதனைக்குள்ளாயிருக்காங்க. இந்த மெசேஜை அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணாததுனாலதான் அவங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற சொல்றதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இந்த மாதிரிலாம் நம்மள பயமுறுத்தி அனுப்பிச்சு அதே மாதிரி பதிமூணு பேருக்கு இதை நீங்க அனுப்பிச்சிருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது நடக்கும், இதை நீங்க புறக்கணிச்சீங்கனாக்கா நீங்க கண்டிப்பா வந்து கஷ்டப்படுவீங்க அப்படிலாம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்சுவலா முன்னிருந்த காலத்திலேயே குழப்பவாதிகள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்ப அதை விட அதிகமாக ஊருக்கு ஊரு, தெருவுக்கு தெரு, முனைக்கு முனை, ஏன் வீட்டுக்கு வீடே குழப்பவாதிகள் அதிகமாயிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இப்படி செஞ்சாதான் உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்ய வைக்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல அவங்க அல்லாஹ்வை மறக்க வைக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னொரு மெசேஜ், இன்னொரு இன்னொருத்த இன்னொரு நபர்கிட்ட இருந்து எனக்கு வந்து இன்னொரு forward message. அதுல வெறும் பெரிய கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சில விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஒரு நபர் இத வந்து நாற்பது பேருக்கு அனுப்புனாங்களாம். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தொழில்ல வந்து உடனேயே எண்பது லட்சம் ரூபாய் வந்து லாபம் கிடைச்சிச்சாம். நினைச்சு கூட பார்க்க முடியல. எண்பது லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது அவங்களுக்கு லாபம் கிடைச்சிச்சாம். ஆனா அதே மெசேஜ வந்து ஆஹ் இன்னொரு நபர் என்ன பண்ணிருக்காங்களாம், இந்த மெசேஜை வந்து நம்ம நாளைக்கு அனுப்பலாம் நாளைக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். கடைசி வரைக்கும் இந்த மாதிரியான ஃபார்வர்ட் மெசேஜை அவங்க ஃபார்வர்ட் பண்ணவே இல்லையா. கடைசியில பார்த்தா அவங்க வந்து இறந்து போயிட்டாங்களாம். இது வந்து உண்மை இல்லை என்று நினைக்க வேண்டாம். அதனால எல்லாருமே பயந்துகிட்டு உங்களுடைய மரணத்தை நீங்க வந்து பாதுகாத்துக்கணும், உங்களுக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா இந்த மெசேஜை நீங்க ஃபார்வர்ட் பண்ணிருங்க இப்படிலாம் சொல்லி பயமுறுத்துறாங்க. இந்த நேரத்துல மக்களும் தன்னை மறந்து என்னமோ தனக்கு கஷ்டம் வந்துரும், ஆபத்து வந்துரும், அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கிரும், மரணம் வந்துரும் அப்படிலாம் பயந்துட்டு எதுக்குப்பா ரிஸ்க் எடுக்கணும், ஏன்பா வம்பு, ஜஸ்ட் ஒரு ஃபார்வர்ட் தானே பண்ணிட்டு வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க ஒட்டு மொத்தமா எல்லாத்தையுமே மறந்து இதை ஃபார்வர்ட் பண்ணா அவங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைச்சிரும் அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் வழி தவறி போய் இதுக்கு வந்து ஒரு அடிமையாயிடுறாங்க. சோ இது கூட நம்மளுடைய மார்க்கத்துல நம்மள வழி தவற வைக்கிறதுக்கு செய்யக்கூடிய சில சூழ்ச்சியான விஷயங்கள் தான். மரணங்கிறது நமக்கு எந்த நொடி வேணாலும் வரலாம். ஆனா அதையும் நம்ம மறந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நம்ம நாட்டம் கொள்றோம். நம்ம மரணத்தை மறந்தாலும் மரணம் நம்மள மறக்கிறது கிடையாதுங்கிறத நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளணும். அல்லாஹ் நம்ம மீது கடமையாக்கிய விஷயம் நிறைய இருக்குது. ஆனா அதுலெல்லாம் கூட நம்ம நிறைவேற்றாம இருக்கும்போது வராத பயம், இந்த மாதிரியான ஃபார்வர்ட் மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணலன்னா நமக்கு கஷ்டம் வந்துரும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான விஷயங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த மாதிரி நம்ம பயந்து ஃபார்வர்ட் பண்றதுக்கு காரணம் அல்லாஹ் மீது உள்ள பயம் கிடையாது. நமக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது, நமக்கு எந்த சோதனையும் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி செஞ்சுட்டா நமக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு நம்ம நினைக்கிறது கூட ஒரு விதமான ஷிர்க்கு தாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஈமான வந்து பலகீனப்படுத்துறதுக்காக உள்ள மெசேஜ் தான் இந்த மாதிரியான மெசேஜ்லாம். கொஞ்சம் நம்ம சில விஷயங்கள் நம்ம கொஞ்சம் பகுத்தறிவோடு நம்ம சிந்திச்சோம் அப்படின்னாக்கா இதுக்கெல்லாம் நமக்கே விடை கிடைக்கும். நமக்கு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது அல்லாஹோட நாட்டப்படி மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிறத அந்த எண்ணத்தோடு மட்டும்தான் வாழணும். இந்த மாதிரியான ஃபார்வர்ட் மெசேஜ்லாம் நம்பிக்கிட்டு நம்ம எந்த ஒரு நிமிஷமும் நம்ம நம்மளோட ஈமான வந்து நம்ம பறி கொடுத்துட கூடாது. ஆனா அதுவே வந்து இப்ப ஒரு forward message வருது எப்படின்னாக்கா, சில துவாக்கள், சில மார்க்க சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து அனுப்பிச்சு விட்டு இதை நீங்க பகிருங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இதுக்கான நற்கூலியை வழங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னாக்கா இதை நிச்சயமா நம்ம பகிரலாம். ஏன்னாக்கா இப்ப அந்த மாதிரியான மெசேஜை இப்ப நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணும்போது ஒரு அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு நபரை அனுப்பிச்சு விட்டு இதை நீங்க உங்களால முடிஞ்ச நபர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நீங்க ஓதுனது மட்டும் இல்லாம உங்களால மற்ற நபர்கள் அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது அதுக்குண்டான நற்கூலி அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான்னு சொல்லி சொல்லும் போது நிச்சயமாக இதுல வந்து ஒரு நன்மையான விஷயம் தான் இருக்குது. நம்ம அனுப்புற அந்த நிமிஷம் அவங்க வந்து அந்த விஷயத்தை உச்சரிக்கும் போது நமக்கு வந்து அதுல இருந்து நமக்கு நன்மை கிடைக்குது. ஆனா இதன் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க அனுப்பாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாவம் சாபம் அப்படிலாம் சொல்றதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சிந்திக்க சிந்திக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. சோ இந்த மாதிரி பயமுறுத்தக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பயம் பயப்படாம இதை நம்ம புறக்கணிக்கலாம். ஆனா அதுவே வந்து அல்லாஹுடைய வெகுமதி உங்களுக்கு கிடைக்கும், இதை நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரணமாக ஒரு துவாக்களோ ஏதாச்சும் வருது அப்படின்னாக்கா அதை ஃபார்வர்ட் பண்றதுனால நிச்சயமாக நமக்கு நன்மை தான் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு உண்டான விளக்கம் நமக்கு கிடைச்சிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இன் நேற்றும் சரி இன்றும் சரி இன்னும் நாளும் இன்னும் பல நாட்களுக்கு இந்த மாதிரியான forward message இந்த மாதிரியான மக்களுடைய ஈமான வந்து பலகீனப்படுத்துறதுக்கும் ஈமானை பறிப்போக வைக்கிறதுக்கும் தடுமாறி செய்யறதுக்குமான விஷயங்கள் நம்மளுடைய மார்க்கத்துல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. சோ நம்ம தான் சுதாரிப்போட இருந்துக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நாங்க நம்புறோம். வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுனாக்கா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உண்டான விளக்கத்தை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.